சமையலுங்கிறது எல்லாருக்கும் ரொம்ப சரியா வருமான்னு கேட்டா அது கொஞ்சம் சந்தேகம்தான். அப்படி ஒருத்தங்க சமையலை படுத்தின பாட்டை பத்தி தான் இந்த கதையில பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற குட்டி கதையோட பேரு சமையல் சாம்ராஜ்யத்தின் சிரிப்பலை. ஒரு மாநகரத்துல ஐடில வேலை பார்க்குற சரண்யாவும் அவங்க வீட்டுக்கார் கார்த்தியும் வாழ்ந்து வந்தாங்க. கொரோனா காலம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு எல்லாரையும் வேலைக்கு திரும்ப வர சொல்லிட்டாங்க. ஆனா சரண்யாக்கு வீட்டில இருந்து வேலை செய்யறது தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. இருந்தாலும் வேற வழி இல்லாம அவ வேலைக்கு போயிட்டு தான் இருந்தா. அப்படித்தான் ஒரு நாள் இரவு அவ வீட்டுக்கார்கிட்ட, நான் YouTube channel ஆரம்பிக்க போறேன், நான் அதுல சமைக்க கத்து கொடுத்து அது மூலயமா நான் வீட்டில இருந்தே சம்பாதிக்க போறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட Karthik பயந்து போய், முதல்ல உனக்கு நல்லா சமைக்க தெரியுமா அப்படின்னு கேட்டான். அதுக்கு உடனே Saranya, அதுக்கு என்ன, அதையும் யூடியூப்ல இருந்தே கத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டா. அப்படி சொல்லி ஒரு வாரம் கழிச்சு Saranya அவளோட முதல் வீடியோவை பதிவு பண்ண ஆரம்பிச்சா. இன்னைக்கு நம்ம தக்காளி ரசம் வைக்க போறோம் அப்படின்ட்டு கேமராவை பார்த்து சிரிச்சபடியே சொல்லிட்டு வேக வேகமா தக்காளியை நறுக்க ஆரம்பிச்சா. அப்போதான் அவ கவனிச்சா அவளோட கை நடுங்க ஆரம்பிச்சதுன்ட்டு. இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில போட்டு தக்காளியை அரைச்சிடலான்னு முடிவு பண்ணான். மிக்சியில தக்காளியை போட்டு அரைக்கிறதுக்காக மிக்சியை ஆன் பண்ணதுக்கு அப்புறம் தான் பார்த்தா மூடி சரியா மூடலன்ட்டு. அதனால தக்காளி துண்டு சமையலறை பூரா பறந்துடுச்சு. சரண்யாவோட முகமும் உடையும் கூட செவப்பா மாறிடுச்சு. அதை கொஞ்சமும் எதிர்பார்க்காத Saranya அந்த அதிர்ச்சியில கொஞ்சம் பின்னோக்கி போனதும் அடுப்புல சூடா இருந்த ஏதோ ஒரு பாத்திரத்துல கைப்பட்டு எரிச்சல் தாங்க முடியாம அம்மான்னு கத்திட்டா. உடனே குளியல் அறைக்கு போயிட்டு எல்லாத்தையும் சுத்தம் செய்யறதுக்காகவும் அந்த எரிச்சலை கொஞ்ச நேரம் அடக்கிறதுக்காகவும் தண்ணியில கை வச்சிட்டு இருந்தா. அதே சமயத்துல அவளோட வீட்டுக்கார் கார்த்தியும் உள்ள வந்ததும் இந்த கலைபரத்தை பார்த்துட்டு, ஐயோ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு உடனே Saranya குளியல் அறையில இருந்து, கவலைப்படாதீங்க, எனக்கு ஒன்றும் ஆகலை, எப்படி சமைக்க கூடாதுன்னு சொல்லி நான் யூடியூப்ல வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். அன்னைக்கு நைட்டு ரெண்டு பேருமா சேர்ந்து மொத்த சமையலறையுமே சுத்தம் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் Saranya Karthik கிட்ட, நாளையிலிருந்து நான் உண்மையிலே சமையலை கத்துக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அது மட்டும் சொன்னா கூட பரவாயில்லையே, அது கூடயே Saranya, நான் சமையல் நல்லா கத்துக்கிற வரைக்கும் வெளியில இருந்து ஃபுட் ஆர்டர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டா. கார்த்தியும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லிட்டான். எதிர்பாரா விதமா அந்த விபத்து வீடியோ ரொம்பவே வைரல் ஆச்சு. நிறைய பேர் அவளோட நகைச்சுவை உணர்வை ரொம்ப பாராட்டினாங்க. இப்ப அவளோட YouTube channel சமையல் சாகசம் அப்படிங்கிற பேர்ல ரொம்ப பிரபலமாகிட்டு வருது. அந்த சேனல்ல அவளோட வெற்றிகளையும் தோல்விகளையும் நகைச்சுவையா பதிவு பண்ண ஆரம்பிச்சா. இந்த மாதிரி நிறைய குட்டி கதைகளை கேட்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.